Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் காய்ந்த மிளகாய் சட்னிங்க ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்குங்க. நம்ம எப்போதுமே தேங்காய் சட்னி செஞ்சால் பச்சை மிளகாய் சேர்த்து தான் செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் சட்னி செய்கிறப்ப காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா காரசாரமாக செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, குழி பணியாரம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சில பேருக்கு தேங்காய் சட்னி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும், ஆனால் நெஞ்ச கறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக சட்னி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம தேங்காய் காய்ந்த மிளகாய் சட்னி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய், ஜீரகம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உப்பு சுவைக்கேற்ப. தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க 4 ஸ்பூன் பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. 4 ஸ்பூன் துருவிய தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்குனது, 1 ஸ்பூன் பூண்டு பொடியாக நறுக்குனதுங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்திற்காக காய்ந்த மிளகாய் வந்து 5லேருந்து 6 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்குங்க, அப்போ தான் மிக்சியில் சீக்கிரம் அரைக்கும். அதனால் சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. நான் இன்றைக்கி ஒரு 200 mlக்கு மேலே தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. சட்னியை நல்லா அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. கெட்டி சட்னினா ரொம்ப கெட்டியாக அரைக்கணும். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் லூஸாக இருக்கிற சட்னி தாங்க செய்கிறோம். அதனால் இதை இப்போ ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க சட்னி. காஞ்ச மிளகாய் போடுறதுனால அதை கலரை பாருங்கள், நல்லா சிவப்பு கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பயே காரமாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இந்த தேங்காய் காய்ந்த மிளகாய் சட்னிக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம எதுவுமே வதக்காத அப்படியே தான் செஞ்சுருக்குறோம். அதனால் இப்போ இந்த சட்னியை தாளிச்சிக்கலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அந்த பேனில் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கிங்க. வெள்ளை உளுந்து ஆட் பண்ணி வெள்ளை உளுந்து நல்லா பொரியணும். கடுகும் வெள்ளை உளுந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். அதன் பிறகு அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சட்னிக்கு ஜீரகம் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க ஃப்ளேவர். காஞ்ச மிளகாய் 3 ஆட் பண்ணிக்கிங்க. உடச்சி ஆட் பண்ணிக்கிங்க. நான் உடைக்காமல் காம்போடு ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேங்காய் மிளகாய் சட்னியில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாங்க. தாளிப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணலாங்க.
இப்போ நமக்கு சூப்பரான சுவையான தேங்காய் காய்ந்த மிளகாய் சட்னி வந்து தயாராகிடுச்சுங்க. இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எல்லாத்துக்குமே சூப்பராக காரசாரமாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.